எடு தந்தானடி தில்லையிலே, அதை பாட வந்தேன் அவன் எல்லையிலே. இறைவனை நாட இன்னிசை பாட திருமுறை கூறிடும் அறநெறி கூட.
ஏடு தந்தானடி தில்லையிலே, அதை பாட வந்தேன் உந்தன் எல்லையிலே.
ஏட்டிலும் மூவரை எழுத வைத்தான், பாட்டையும் அவனே பாட வைத்தான்.
உலகெனும் மாபெரும் மேடையிட்டானதை உயிர்களை அதனிலே ஆடவிட்டான்.
ஏட்டிலும் மூவரை எழுத வைத்தான், அந்த பாட்டையும் அவனே பாட வைத்தான். நாட்டையும் தமிழையும் வாழ வைத்தான்.
நாட்டையும் தமிழையும் வாழ வைத்தான்.
நாட்டையும் தமிழையும் வாழ வைத்தான். அவன் நமக்கென்றும் உள்ளதை வழங்கிவிட்டான்.
ஏடு தந்தானடி தில்லையிலே, அதை பாட வந்தேன் உந்தன் எல்லையிலே.
தந்தையும் தாயும் போல் அவன் இருப்பான், ஒரு தந்தையும் தாயும் அவனுக்கில்லை.
தந்தையும் தாயும் போல் அவன் இருப்பான், ஒரு தந்தையும் தாயும் அவனுக்கில்லை.
தந்தையும் தாயும் போல் அவன் இருப்பான், ஒரு தந்தையும் தாயும் அவனுக்கில்லை. அந்நாள் தொடங்கி இந்நாள் வரையில்,
அந்நாள் தோன்றி இந்நாள் வரைக்கும்
அந்நாள் தொடங்கி இந்நாள் வரையில் அவனன்றி எதுவுமே நடப்பதில்லை.
ஏடு தந்தானடி தில்லையிலே, அதை பாட வந்தேன் உந்தன் எல்லையிலே. திங்களுமாட சூளமுமாட திருச்சடை மீதொரு கங்கையுமாட ஏடு தந்தானடி தில்லையிலே.
வணக்கம்.
ஆதியாய் அனாதியாய் அருமறை பொருளாய் ஜோதியாய் சுடராய் சூழ்மணி விளக்காய் எங்கும் நிறைந்திருக்கும் அந்த பரம்பொருள் ஆண்டவனுக்கு என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் யார்? ஆதியிலே தோன்றியதால் ஆதிசக்தி என்று பெயர் பெற்றேன். அது மட்டுமா, உலகிலே அண்டத்திற்கும் பிண்டத்திற்கும் ஆங்கார உருவத்துடன் அகோரமாக அழகியாய் பிறந்தேன் பிறந்தேன் திரிந்தேன் அலைந்தேன். அதன் பிறகு எனக்கு ஒரு துணை வேண்டும் என்று நான் முதன் முதலாக ஒரு பிண்டத்தை பிடித்து வைத்தேன். அதன் அருகே சென்றவுடன் அதற்கு என் நெற்றிக்கண்ணினால் நான் உயிர் கொடுத்தேன். அப்பொழுது அம்மா என்று அழைத்தது. அம்மா என்று அழைத்த இந்த பிண்டமாகப்பட்டது. இந்த குழந்தை யார், இந்த பிள்ளை யார், இந்த பிள்ளை யார் என்று அவன்தான் முழு முதற் கடவுளான வினைகளை தீர்க்கக்கூடிய விக்னேஸ்வரன் என்று பெயரை வைத்து ஒரு புறமாக அமர்த்தினேன். இரண்டாவதாக ஒரு பிண்டத்தை பிடித்து உயிர் கொடுத்தேன். அருகே சென்றேன். தங்கா என்று அழைத்தது. யார் தெரியுமா? அவர்தான் நன்மைக்கும் தீமைக்கும் நடுவே இருக்கக்கூடிய நாராயணன். உலகில் எங்கெல்லாம் அக்கிரமம் தோன்றுகிறதோ அங்கெல்லாம் நாராயணன் தோன்றி அக்கிரமத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்டக்கூடியவன். அவரை ஒரு புறமாக வைத்தேன். மூன்றாவதாக ஒரு பிண்டத்தை பிடித்தேன், உயிர் கொடுத்தேன். அருகே சென்றவுடன் பெண்ணே என்று அழைத்தது. நாதா என்று நான் ஏற்றுக்கொண்டேன். அதற்கு என்ன தெரிவித்தார்? உன் அருகே வர முடியவில்லை, அக்னிசோலை வீசுகிறது, அதனால் நான் உன்னை சேர வேண்டும் என்றால் உன் நெற்றிக்கண்ணை பெயர்த்து கொடு என்று தெரிவித்தார். எனக்கு துணை வேண்டும் என்று நானும் நெற்றிக்கண்ணை பெயர்த்து கொடுத்தேன். இரத்த திலகமாக அனைத்து பெண்களும் நெற்றிலே இடுகிறார்கள். அது மட்டுமா, சூலத்தை கொடுத்ததால் சூலாயுதபாணி என்று பெயர் பெற்றார். அரவத்தை கொடுத்ததால் அரவாபரன் என்று பெயர் பெற்றார். அப்படி அந்த நெற்றிக்கண்ணை பெற்றவுடன் என்னை எரித்துவிட்டு பர்வதராஜகுலத்தில் பர்வதராஜனுக்கு மகளாய் பிறக்க செய்து என்னை மணந்தார். அன்று முதல் அம்மை அப்பனாக இந்த வெள்ளிமலையில் பக்தர்களுக்கு காட்சி கொடுத்து வருகிறோம். என் ஆண்டவரானவர் பக்தர்களுக்கு தான் காட்சி கொடுப்பாரா, எனக்கு தர மாட்டாரா? வருவார், காட்சி தருவார். அம்பலத்தில் ஆடச் செய்த
அம்பலத்தில் ஆட செய்தேன் அன்னையே உள் பார்வதி.
அம்பலத்தில் ஆடச் செய்த அன்னையே நின் பாதமே அழியநாதம் போற்றி செய்தேன் எந்தனை நீ காப்பது மகதேவா நீ
மலையரசல் மகளாய் வந்தேன் மங்கையே எல் பார்வதா.
பார்வதா,
ஆண்டவா, வந்து விட்டீர்களா? வர வேண்டும், வர வேண்டும். ஆண்டவா, அமருங்கள். வெள்ளிமலை மன்னவா, வேதம் நீ அல்லவா?
வெள்ளிமலை மன்னவா வேதம் நீ அல்லவா?
வெள்ளிமலை மன்னவா, வேதம் நீ அல்லவா? முன்னோர்க்கு முன்னவா, இந்த கதை சொல்லவா?
முன்னோர்க்கு முன்னவா மூன்ற கதை சொல்லவா? வெள்ளிமலை மன்னவா வேதம் நீ அல்லவா?
வானுலகம் விழுவதென்ன, வானவர் தாம் அழுவதென்ன?
அனுலகம் பிரிவதென்ன, வானவர்தம் அழுவதென்ன?
வானுலகம் விழுவதென்ன, வானவர் தாம் அழுவதென்ன? தேனை அசுரர் குலம் செய்ய கொடிந்தால் கொள்வதென்ன? அபய குரல் கேட்டு உன் அபயக்கரம் நீட்டு, தேவர் குரல் கேட்டு உன் திருவடியை காட்டு, அபயக்கரம் நீட்டு. வெள்ளிமலை மன்னவா, வேதம் நீ
வேதம் நீ அல்லவா?
ஆண்டவா,
ஆஹா பார்வதா,
இந்த பார்வதி தேவியை வாழ்த்துங்கள்.
வாழ்க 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 வாழ்க.
அப்படியா ஆண்டவா?
ஆஹா பார்வதா, வந்த காலை வந்த வேலையை விடுத்து வந்த காலை பிடித்த கதையாகிவிட்டது. சென்று வருகிறேன்.
சென்று வருகிறேன்,
ஓரிடம்
பெண்ணே நான் ஓரிடம் சென்று வருகிறேன்.
என் ஆசை
என்னாசை பெண்ணே பொன்னான வேலையிலவு
ஆசை நான் ஓரிடம் சென்று வருகிறேன். சென்று வருகின்றேன்.
அத்தான் சுவாமி, இப்படி வந்தவுடன் சென்று வருகிறேன் என்று தெரிவிக்கிறீர்களே. ஆண்டவா, உங்கள் மூத்த பிள்ளையான விநாயகர் வந்து கேட்டால் தங்கை தந்தை எங்கு சென்றிருக்கிறார் என்று எனக்கு தெரிந்தால் தானே நான் கூற முடியும். அத்தான், எங்கு செல்கிறீர்?
எங்கு செல்கிறீ?
எங்கு செல்கிறீர்? இப்பொழுது என்னை விடுத்து எங்கு செல்கிறீர்? என் ஆசை மன்னா இந்த பொன்னாகும் வேளையில்,
என்ன மன்னா பொன்னான வேலையிலுய்
என் ஆசை மண்ணாயின பொன்னாகும் வேளையில் எங்கு செல்கிறீர்? இப்பொழுது என்னை விட்டு எங்கு செல்கிறீர்? சுவாமி, நீங்கள் போகின்ற இடம் எனக்கு தெரிந்தால்தானே நான் காத்துக் கொண்டிருக்க முடியும்.
பார்வதா, உண்மை. ஆனால் எனக்கு என்ன வேலை என்று உனக்கு தெரியும் அல்லவா?
என்ன வேலை?
பாமர மக்களுக்கு படியளக்கும் வேலை.
ஆமாம்
என்னை யார் குறித்து தவம் செய்தாலும் இல்லை என்று சொல்லாது வரத்தை வாரி வாரி கொடுத்து தட்டான் என்று பெயர் இந்த வள்ளல் அல்லவா?
ஆமாம் சுவாமி.
அப்படி இருக்கின்ற நேரத்தில் என்னை கோரி அரிதாக தவத்தை செய்து கொண்டிருக்கிறான் வாதாபி என்று சொல்லக்கூடிய அசுரன்.
வாதாபி என்று சொல்லக்கூடிய அசுரனானவன்.
உண்மை.
அப்படியா?
அவனுக்கு நேரிலே சென்று காட்சி கொடுத்து அவன் கேட்கின்ற வரத்தை வாரி கொடுத்து விட்டு வருகின்றேன்.
வரத்தை அளிக்க செல்கிறீர் சுவாமி.
உண்மை.
போய் வருவீர் என் துறையே புண்ணியநாதா,
போய் வருவீர் என் துறையே புண்ணியநாதா,
போய் வருவீர் என் துறையே புண்ணியநாதாம், புண்ணியநாதா புகழும் பொற்பாதாம்,
புண்ணியநாதா புகழ் பெருமீதா.
புண்ணியநாதா புகழும் பொற்பாதாம், போய் வருவீர் என் துறையே புண்ணியநாதா. தாங்கள் தெரிவித்தபடியே சென்று வாருங்கள் சுவாமி.
பார்வதா, சென்று வரம் கொடுத்து மீண்டும் வருகின்றேன். எதிர்பார்த்தவன்.